அனைவருக்கும் வணக்கம். நான் kandaswamy. நாம் இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா அடை வைக்கிறது எப்படி, அடை வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அப்புறம் முழுசாக வீடியோ பாருங்கள். ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அடை வைக்கிறதுலேருந்து இளம் கோழி குஞ்சு வரைக்கும் முழுசாக வீடியோ இருக்குது. மறக்காமல் புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முழுசாக வீடியோ பாருங்கள். மெயினாக அடை வைக்கிறதுக்கு மழை முக்கியம். பட்டு எந்த மாதிரி மழைனாலுமே பரவாயில்ல. நாங்கள் வந்து ரோடு சைடு மழை பெஞ்சு தண்ணி எடுத்துகிட்டு வரோம் இல்லையா, அந்த மழையில் இன்றைக்கி அடை வைக்கலான்ட்டு போயிட்டுருக்குறோம்.
வைங்க.
சில பேர் வக்கிப்பல்ல வைப்பாங்க, சில பேர் சாம்பலில் வைப்பாங்க, சில பேர் மண்ணில் வைப்பாங்க, சில பேர் இன்குபேட்டரில் வைப்பாங்க. பட்டு நாம் வந்து எப்பயுமே நாங்கள் வந்து மணல் இந்த மாதிரி இதில் தான் வைப்போம். நாங்கள் வந்து மணல் வந்து அரை பாண்ட்லி இருந்தால் போதும், ஃபுல்லாக தேவையில்லை, அரை பாண்ட்லி இருந்தாவே போதும். பாண்ட்லி இல்லை கூடை இது இருந்தால் ரெண்டுமே கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாண்டிலியில் மண்ணை போது அரை பாண்ட்லி நம்ம பிரிக்கிறோம், போதும் மண். கோழி முட்டோடோட நாங்கள் வந்து பருப்பு டப்பாலையோ இல்லை உப்பு டப்பாலையோ ஒரு பாக்ஸில் போட்டு வைப்போம். ஒவ்வொரு முட்டை எடுத்து எடுத்து பாக்ஸ்லேயே வைப்போம். அப்புறம் அடை வைக்கும்போது எடுத்து எடுத்து வச்சுக்குவோம். எடுத்து தண்ணியில் செக் பண்ணி பார்த்துட்டு வைப்போம். ஆல்ரெடி தண்ணியில் செக் பண்ணியிருக்குது.
மூஞ்ச பாரு, மூஞ்ச எப்படி இருக்குதுன்னு. ஒப்பிக்குது.
இதுதான் அடப்படுக்கிற கோழி. இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது டைமு மொட்டு விட்டுருக்குது. இப்போ வந்து இன்னும் மொட்டு விட்டுட்டு இருக்குது, இன்னும் அடப்படுக்கிறது டைம் இருக்குது. அதுக்கு முதல்ல நாங்கள் அடை கூட்டி வச்சுருவோம். அதுலேயே வந்து மொட்டு விட்டுட்டு போயிடும்.